அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதத்தோட அமாவாசை திதி. இந்த அமாவாசை திதியானது இன்று காலை கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து நாளை காலை ஆறு மணி வரைக்கும் இந்த திதியானது நீடிக்கிறதுங்க. இந்த அமாவாசை தினமானது வியாழக்கிழமை வந்திருப்பதால குபேரருடைய அருளை பெறுவதற்கு முக்கியமாக இன்று மாலை வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வதற்கு மிக மிக உகந்த நாளாக கருதப்படுது. பொதுவாகவே அமாவாசையில லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுவாங்க. அதிலும் வியாழக்கிழமை வந்திருக்கிறதால இந்த வியாழக்கிழமை குபேர காலம் அஞ்சரை மணிலிருந்து கிட்டத்தட்ட எட்டுல இருந்து எட்டரை மணி வரைக்கும் அந்த மூணு மணி நேரத்துல நீங்க வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை உங்க வீட்டுல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அமாவாசையை சிறந்த நாளாக நம்ம கருதுறோம் அப்படின்னா, காலையில நம்ம முன்னோருக்கான வழிபாடு செஞ்சிருப்போம். மாலை நேரத்துல நம்ம எந்த விதமான பூஜைகள் செய்வதற்கு முன்பும் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நம்ம எந்த ஒரு பூஜை நீங்க பண்றதாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு முழு பலனை தரும். அதனாலதான் நம்ம வந்து அமாவாசையில புதுசா ஏதாவது பூஜை செய்யணும்னா நீங்க அமாவாசையில ஆரம்பிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்றைய தினம் நிறைய பேருக்கு செய்யறதுக்கு டைம் இருக்கும், நிறைய இன்னும் சில பேருக்கு செய்வதற்கு டைம் இருக்காது. வேலைப்பளு காரணமாக அந்த அவசர காலகட்டத்துல சில பேருக்கு செய்ய நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் குபேரரோட அருள் பெறுவதற்கு நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக விஷயம் என்ன அப்படிங்கறதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தயவு செஞ்சு பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மிக மிக முக்கியமான தகவல்கள் இருக்குது. நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே எல்லா தர மக்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பொருள்களை வைத்து தான் நம்ம இந்த விஷயங்களை செய்ய போறோம். சரிங்களா? இதற்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுவது மூன்று ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு மிகவும் உகந்த நாணயம். நீங்க ரூபாய் நோட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு கரன்சியாக இருந்தாலும் அது பச்சை நிறத்துல தான் இருக்கும். பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. பச்சை அப்படிங்கிறது செழிப்பை குறிப்பது. பச்சை பசேல்னு அப்படின்னு ஒரு இடத்த பார்த்தாலே அங்க வந்து ஒரே ப்ராஸ்பரிட்டி, செல்வ செழிப்பு தான் நமக்கு ஞாபகம் வரும். அதனால மூன்றே மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. இதை வந்து எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்று மாலை அஞ்சரை மணில இருந்து நாளைக்கு காலை வரைக்கும் அமாவாசை இருக்குது அப்படின்னாலும் வியாழக்கிழமையில இதை செய்வது தான் வந்து ரொம்ப நல்லது. அதனால இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார நீங்க இதை செஞ்சிடுங்க. அப்படி செய்யும் பொழுது நீங்கள் ஏமாந்த பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம், தடைப்பட்ட பணம் எல்லாமே தானாகவே உங்களிடம் வந்து சேருங்க. இப்போ இன்று மாலை ஐந்தரை மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாடை செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் செய்யணும். அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, தீட்டு காலங்களில் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி தட்டு, தாம்பாள தட்டு உங்ககிட்ட இல்லைன்னா ஜஸ்ட்டு வெற்றிலையில் மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்களை வைத்து உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. பூஜை அறையில் விளக்கு, கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றி வச்சிடுங்க. அதை மாதிரி வெளியிலையும் நீங்கள் தீபம் ஏற்றுறதுனா ஏற்றிடுங்க. பூஜை அறையில் குபேரர் தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் குபேரர் தீபத்தையும் ஏற்றலாம். இந்த மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்களை மட்டும் வச்சுட்டு உங்களுடைய வலது கையை வந்து நீங்கள் குபேர முத்திரை அப்படிங்கிறது இருக்குது. இந்த குபேர முத்திரையை நீங்கள் இப்படி வைங்க. இரண்டு கைகளாலையும் நீங்கள் வைக்கலாம். நான் ஒரு கையால் மொபைல் பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ நான் இந்த ஒரு கையில் மட்டும் நான் வச்சு காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் கீழே சமணம் போட்டு அமர்ந்து இருக்கும்போது இப்படி நீங்கள் செய்யலாம். கீழே அமர முடியாதவர்கள் நீங்கள் வந்து சேர்லையும் அமர்ந்து நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எது கீழே அமர்பவர்கள் வந்து தரை விரிப்பு போட்டு அதற்கு மேல் அமர்வது அப்படிங்கிறது நல்லது. இப்படி நீங்கள் வச்சுக்கணும். உங்களுடைய மடி மேலே இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு கண்களை மூடி நல்ல மனதார குபேரரையும் குரு பகவானையும் லக்ஷ்மி தாயாரையும் நல்லா வேண்டிக்கோங்க. எனக்கு நான் இழந்த பணம் என்னிடம் திரும்ப வர வேண்டும். அது பணமோ நகையோ அல்லது இடமோ வீடோ எதுவாக இருந்தாலும் அது திரும்ப என்கிட்ட வரணும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம், பணம் சம்பந்தமான தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கணும். இப்போ ஆஃபீஸ்லேருந்து சில பேருக்கு பணம் வர வேண்டியது இருக்கும். அது வந்து பல வருடங்களாக வந்திருக்காது. நிறைய பேர்கிட்ட கொடுத்து சில பேர் தரம் தரேன்னு சொல்லுவாங்க, சில பேர் இருக்கிற இடமே தெரியாது. அப்படிப்பட்டவர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய பணம் பொதுவாகவே உங்கள் வீட்டோட பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது முன்னேறும். ஸோ இப்படி வந்து நீங்கள் குறைந்தது ஒரு ஐந்து நிமிடமாவது நீங்கள் இதை மாதிரி குபேர முத்திரையில் வைக்கணும். குபேர முத்திரைனா கட்டை விரலும் இந்த விரல் இருக்குது இல்லை, ஆள்காட்டி விரலும் நடுவிரல், இந்த ரெண்டோட டிப்பை வந்து இந்த கட்டை விரல் வந்து தொடணும். இதுதான் குபேர முத்திரை. நீங்கள் இப்படியும் வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த மூன்று விரலோட நுனியும் தொட்டுட்டு இருக்கணும். இந்த ரெண்டு விரல் இப்படி உங்களுடைய உள்ளங்கையை இப்படி தொடணும். இதுதான் குபேர முத்திரை அப்படிங்கிறது. இதனால நிறைய ஆரோக்கிய சம்பந்தமான பலன்களும் இருக்குது. அதே சமயம் பணம் நம்மிடம் வருவதற்கும் இந்த முத்திரை வந்து உதவி செய்யும். இதை மட்டும் வச்சுட்டு இதை வேண்டிடுங்க. வேண்டிக்கிட்டு இந்த மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்களை மூன்று முக்கியமான இடங்கள்ல நீங்க வைக்கணுங்க. அதை வந்து நீங்க கையோடே வச்சிடலாம். அது எந்தெந்த இடம் அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்லி, முதல் முக்கியமான இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை நீங்க காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ நீங்க ஏற்றுவீங்க இல்லையா? ஸோ அந்த விளக்குக்கு அடியில் இந்த தட்டு மாதிரி நம்ம ஒன்று வச்சுருப்போம். அந்த இடத்துல ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வையுங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த மாதிரி ஐந்து ரூபாய் நாணயங்கள் நம்ம தட்டில் நீங்கள் இப்படியேவும் வைக்கலாம், அல்லது விளக்குக்கு அடியிலையும் நீங்கள் இதை வைக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி வச்சுட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். நான் ஜஸ்ட் டெமோக்கு நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. ஏன்னா நீங்கள் குபேர முத்திரை வச்சு பணம் எல்லாம் என்கிட்ட சேரணும்னு வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த காமாட்சி அம்மன் கீழே விளக்குக்கு கீழே வைக்கும்பொழுது நிச்சயமாக அது வந்து கூடிய சீக்கிரம் நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சரிங்களா? இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நாங்கள் என்னங்க செய்யறது அப்புறம் அப்படின்னு யோசிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் இதை மாதிரி வச்சு ஏற்றலாம், அல்லது தினம்தோறுமே இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கீழே வச்சு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. சில பேர் எண்ணெயிலையும் அந்த நாணயத்தை போட்டு ஏற்றுவாங்க. பட் ஆனால் நீங்கள் அடியில் வச்சிங்கனாலே போதும். இதை வந்து நீங்கள் உங்கள் சேமிப்பில் ஒவ்வொரு வாரமும் ஒரு புது ஐந்து ரூபாயை வச்சு நீங்கள் சே அந்த வச்சதுக்கப்புறம் மறுநாள் அதை வந்து உண்டியல்லையோ அல்லது வந்து மஞ்சள் பையிலையோ நீங்கள் போட்டு சேமித்து வைக்கலாம். இல்லை நான் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையே நான் அப்பப்போ வாஷ் பண்ணி திரு விளக்குக்கு கீழே வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் அந்த ஒரு புது பழக்கத்தை இன்றிலிருந்து அமாவாசையிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. இரண்டாவது முக்கியமான இடம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் பொடி இருக்குது இல்லையா, அதில் வந்து இரண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் போட்டு வைக்கலாம். நீங்கள் வந்து அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய மஞ்சள்லையும் போடலாம், அல்லது தனியாக நான் பாக்ஸ் வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அங்கேயும் போடலாம். சமையல் மஞ்சள் பொடியில் மட்டும்தான் போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் பூஜை அறையில் வச்சுருக்கக்கூடிய மஞ்சள் பொடியிலையும் நீங்கள் போடலாம். மொத்தத்தில் மஞ்சளில் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் அப்படிங்கிறது குரு பக பகவானுக்கு உரிய ஒரு நிறம், மங்களத்தை தரக்கூடிய ஒரு நிறம். ஸோ தடைகளை எல்லாம் நீக்கி, பணத்தடைகளை எல்லாம் நீக்கி உங்களுக்கு வந்து ஒரு குபேர யோகத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த வந்து இந்த செயல் வந்து உருவாக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக இன்னைக்கு இரண்டாவது இடம் வந்து மஞ்சள் பொடி, இதை செய்யுங்க. மூன்றாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் அவல் வந்து ஏதாவது பாக்ஸில் கொட்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த அவலில் நீங்கள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அவல் அப்படிங்கிறது குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு பண்டம். அதனால் அவலில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி அவல் இல்லைங்க எங்களால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜஸ்ட் அரிசி பானையிலேயே நீங்கள் ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் தட்டில் வச்சு உங்ககிட்ட டெமோ காமிக்கிறேன். ஸோ நீங்கள் வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கு அந்த தட்டு, இது வந்து மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் அவல்.
இதை வந்து எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு, நல்ல பலன் தரக்கூடிய வழிபாடு. அவல்ல அரிசி பனையில் இருக்கிற காசெல்லாம் அது அப்படியே இருக்கட்டும், இதுவும் வந்து அப்படியே இருக்கட்டும். இதெல்லாம் நீங்கள் எடுக்கவே தேவையில்லை. அப்படி இதில் வைக்கிறது உங்களுக்கு கஷ் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸுக்கு கீழே இடம் இருக்கும்ல, அங்கே நீங்கள் வைக்கலாங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.